அம்மா அம்மா ஆ ஆ. அம்மா நான் சும்மா இல்லடா.
அவ இல்லேனா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி.
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி.
பெத்தவளே மறந்தா
அவ செத்தவனே தாண்டா.
அந்த உத்தமையே நினைச்சா
அவ உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா. தெய்வ உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா. மண் வாசம் வீசும் நம்ம ஊரு நல்ல ஊரு.
ஊருக்குள்ள அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு.
எங்க அத்தா ஒரு கோயில்,
எங்க அப்பா ஒரு சாமி.
இதுதானே நம்மளோட பூமி. மண் வாசம் வீசும் நம்ம ஊரு நல்ல ஊரு. ஊருக்குள்ள அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு. அரரிரரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே. வேத நாங்கள் சொல்லுவே அம்மா என்னும் மந்திரமே அகில உலகை காக்குமே. அரரிரரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. ஆத்தாடி இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புதுச்சீலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவி இனி உன் முகத்தில் நான் முடிக்க எங்கே போய் தேடுவேனம்மா பட்டக்கடனை நான் அடைக்க.
நான் கண்ட கனவுல
நந்தவனோ இருந்ததே.
அந்தவன யார் என்று
அப்புறமா தெரிஞ்சது.
கஷ்டப்பட்ட காலத்திலே
கலகலன்னு சிரிச்சே
கண்டாங்கி சேலையிலே
ஏன் கண்ணீரே தொடச்சே. உன் கண்டாங்கி சிலையில ஏன் கண்ணீரே தொடச்சே. உலகத்திலேயே தாய்க்காக எத்தனை பாடல் இடம்பெற்றிருந்தாலும் தான் கஷ்டப்பட்டாலும் தன் பிள்ளையை கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு தகப்பன்.
இருந்தாலும் தகப்பனா
தகப்பன் இருக்கும் பொழுதுலாம் தகப்பனோட அருமை தெரியாது.
சரி.
தகப்பன் இறந்ததுக்கு அப்புறம் உயிரோட இருக்கும் போதெல்லாம் நம்ம ஆளு நல்லது கெட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
ஆ சரி.
அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் போட்டோவை பிரேம் பண்ணி ஆட்டுக்கறி என்ன, கோழிக்கறி என்ன, மீன் என்ன, முட்டை என்ன, கோற்று என்ன, கோட்டால இருக்கிற மனுஷனா சாப்பிட போறாரு.
ஆ ஆ ஆ சரி. அதான் இளம. ஆ ஆமா.
ஏன்னா உயிரோட இருக்கும்போது வாங்கி கொடுத்துருந்தா மனுஷன் கட்ட காட்டுக்கு போனாலும் நிம்மதி ஆத்மா சாந்தி அடையும்.
ஆ ஆ சரி.
ஆனா அந்த நம்ம புள்ள என்ன பண்றோமோ, தாய் தகப்பன் என்ன பண்றோமோ, நமக்கு புள்ள வைப்போம் பாரு.
ஆ ஆ ஆ
நம்ம புள்ள நம்ம நாளும் கஞ்சி தண்ணி ஊத்திருப்போம், ஆனா பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் இந்த காலகட்டத்துல.
ஆமா ஆமா. அதான் இளமன பங்கு நான் இருந்துச்சு.
அதனால தகப்பன் இருக்கும் பொழுது தகப்பனோட அருமை தெரியாது. தகப்பன் இல்லாம வாழக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் தகப்பனோட அருமை தெரியும். அதுல நானும் ஒருத்தன்.
ஆஹா, நீ ஒரு ஆள்.
3 வருஷம் ஆச்சு தகப்பன் இறந்து.
ஆஹா.
10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்படுறோம்னு நமக்கு தான் தெரியும்.
ஆமா
இருந்துட்டாலும் தகப்பனை வணங்கி விட்டு அதுக்குள்ள போயிருவோம். கதைக்குள்ள ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பாடி போற, ஓ தேர நான் தூக்கி போறேன்.
ஆமா.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பாடி போற, ஓ தேர நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மர கட்டகில வேக போறே அப்பாடி போறே, ஓ தேரே நான் தூக்கி போறேன்.
அப்ப நீ இறந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தா.
அந்த நாள் முதல்ல நம்ம கண்ணிலே கண்ணீர் கோலந்தான்.
ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையில எங்க குடும்ப தந்த சோகந்தா பூவில்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நீங்க இல்லாம பூத்ததில்ல. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவ போற ஊர்கோல போற, போகும்போது என்ன கொண்டு போற?
ரெண்டு கட்ட விரல்ல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மரகட்டையில வேக போரே அப்பா நீ போற, உன் தேரே நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாளமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா.
நீ உழைச்ச அந்த நாள் முதலா உன் உடம்புக்குள்ள உறங்கி போச்சப்பா.
ஓ உடம்பு சுடுகாட்டு உனக்கு இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சப்பா. எங்க அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட யார எங்க திட்டுனதில்லை. நீ ராஜா வாழ்க்க வாழ்ந்த ஓ மனைவி மடியில் ஒன்னா சாய போற அப்பா நீ போற, போகும்போது என்ன கொண்டு போற? ரெண்டு கட்டவரால கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மர கட்டையில வேக போற ஐயா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். போற அப்பா நீ போற, ஓ தேர நான் தூக்கி போறேன். மதுரை.